வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். kilinochchi கோணாவில்ல 3 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக இந்த காணொலியை பார்வையிடுங்கள். இந்த காணொலியுடைய முழு விவரத்தையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு. அது மட்டுமல்லாமல் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் நிறைய இடங்களில் தொடர்ந்தும் காணொலி பதிவிட்டு கொண்டு வரேன். நான் பதிவிடும் அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொண்டால்தான் அது உதவியாக அமையும். இந்த காணிக்குள்ள 25 தென்னைகள் காய்க்கிற நிலையில இருக்குது. மிகுதியான காணிகள் வெறுமையாக காணப்படுகிறது. ஒரு மா ஒரு பிலா தவிர வேறு எந்த ஒரு பயன் தரும் மரமும் இந்த காணிக்குள்ள இல்லை. அது தவிர பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மலசல கூடமும் ஒரு சிறிய கொட்டில் ஒன்றும் தான் இருக்கிறது. மிகுதி எஞ்சிய காணிகள் வெறுமையாக இருக்கிறதுனால நீங்கள் தென்னம் கன்றுகள் வைத்து பெரிய ஒரு தென்னந்தோப்பை உருவாக்குவதற்கு இது ஒரு உகந்த காணியாக அமையும். இந்த 3 ஏக்கர் காணியினுடைய மொத்த விலையாக 45 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதிலே திரையிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம். என்னுடைய இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணிக்குள்ளேயே தென்னை மாப்பிலா இந்த மூன்றுமே செழிப்பா நிற்கிறதுனால எந்த ஒரு கண்டு வைக்கிறதுக்கும் உகந்த மண் வளமாக இது காணப்படுகிறது. நீங்கள் முழுமையாக தென்னையையும் பயிரிடலாம், அல்லாவிட்டால் வேறு மரங்களையும் இதோடு சேர்த்து வைத்து கொள்ளலாம். தென்னை பயிரிடுவதற்கு நிறைய பேர் நீங்கள் தென்னந்தோப்பொன்றை உருவாக்குவதற்காக ஆசையோடு காத்திருக்கிறீர்கள். அவ்வாறு காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காணியாக அமையும். நேரடியாக கதைச்சு பேசி விலை தொடர்பாக நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி இப்போதைக்கு ஒரு பகுதியில் தென்னை இருக்குது, மற்ற பகுதி உரிமையாளர் நெல் விதைச்சிருக்கிறார். இதில் இந்த காணொலியிலே நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். தங்களுடைய தேவைக்காக நெல் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் முழுமையாக தென்னம் தோப்பாக இதை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் தற்சமயம் இந்த பாதி பகுதியில் அவர் நெல் விதைச்சிருக்கிறார். ஆனால் இது ஒரு மேட்டு காணியாக தான் பதிவில் இருக்குது. அவர் இதுக்குள்ள தண்டை தேவைக்காக நெல் விதைச்சிருக்கிறார்.
இந்த காணியினுடைய பின்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி வெறுமையாக இருக்குது. அதற்கு பின்னுக்கு வந்து 4-5 வீடு பெரிய கிராமமே இருக்குது. அதே மாதிரி மற்ற சைட்லேயும் வயல் விதைச்சிருக்கணும், அதை கடந்து 4-5 வீடு இருக்குது. ஒரு பக்கத்தில் வந்து வீட்டு கரையோட வந்து 2 வீடுகள் இருக்குது. இவ்வாறு வந்து அமைஞ்சிருக்கு. அயல் தொடர்பாக நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் 2 காணியை தள்ளி முழுமையாகவே கிராமங்களாக காணப்படுகிறது, நிறைய வீடுகள் காணப்படுகிறது. நான் குறிப்பிட்டிருந்தது போல ஒரு பகுதியை பின்பக்கத்தில் ஒரு பகுதியிலே வயல் விதைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அந்த வயல் விதைத்திருக்கிற பகுதியை வந்து சுற்றி பார்வையிடுவோம். இந்த காணி வந்து kilinochchi முழங்காவில் பிரதான வீதியில் சந்திரமுகி சந்தி என்று சொல்லப்படுகிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்து சந்தியால் வந்து இடது பக்கம் ஒரு பாதை போகுது. அந்த பாதையால் நேராக வந்தீங்கள் என்று சொன்னால் உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் செல்ல வேண்டி இருக்கும். 3 கிலோமீட்டரில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பிரதான காபட் வீதியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளுக்கே அமைந்திருக்கிற காணியாக இது காணப்படுகிறது. இந்த காணியில் இந்த இதில் நான் காட்டுற இடமெல்லாம் பார்த்தீங்களென்று சொன்னால் வயல் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை முழுமையாக ஒரு தென்னந்தோப்பாகவோ அதோடு சார்ந்த மாமரங்கள் பிலாமரங்கள் வைத்து இது ஒரு பெரிய ஒரு தோப்பு காணியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும்.
என்னுடைய இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளம் இயங்கி வருகிறது. இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் அழைப்பை ஏற்படுத்துங்கள். நேரடியாக வந்து பார்வையிடுங்கள். காணொளியில் பார்ப்பதை விட நேரடியாக வந்து பார்வையிடுவது தான் நல்லது. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு நீங்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொள்வதற்கு அது உதவியாக அமையும். எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். உங்களுக்கு இந்த காணியை நான் கொண்டே காண்பிக்கிறேன். நீங்கள் பார்வையிட்டு ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கொட்டில் ஒன்று போட்டிருக்கணும். அந்த கொட்டிலுக்கு பின்னுக்கு வந்து தான் நான் குறிப்பிட்டது போல் ஒரு மாவும் ஒரு பிலாவும் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. அதை நான் ஏன் கூறுகிறேன் என்று சொன்னால் இந்த மண்ணிலே பிலா மாவும் வருவதற்கு ஏற்ற ஒரு மண்ணாக காணப்படுகிறது என்பது இந்த மாபிலாவை நீங்கள் பார்வையிடும் பொழுது அது தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் குறிப்பிட்டிருந்தது போல் இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு மலசல கூடவும் இருக்குது. நாங்கள் அப்படியே இந்த காணியை பார்வையிட்டு கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற முழு காணொலிகளையும் நீங்கள் முழுமையாக பார்வையிட முடியும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.